அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் ஒரு அற்புதமான வெயிட் லாஸ் டிப்ஸும் ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது யாருக்கு ரொம்ப அதிகமாக பயன்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகப்பேறு காலத்துக்கு அப்புறமா பெண்களுக்கு தொப்பைகள் வரக்கூடும். அதனால் அவங்களுடைய உடல் நிலையும் அவங்களுடைய அழகும் பாதிக்கப்படும். இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கும், மேலும் தொப்பைகள் அதிக அளவில் கம்மி பண்ணணும்னு நினைக்கிற ஆண்களுக்கும் இது ரொம்பவே உதவியாக இருக்கும். மகப்பேறு காலத்துக்கு அப்புறமா பெண்களுக்கு தொப்பைகள் வரக்கூடும். அதனால் அவங்களுடைய அழகு பெரிதும் பாதிக்கப்படும். இதனால் அவங்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படும். இதெல்லாம் எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேட் கட்டர் ட்ரிங்கை நம்ம செய்கிறதுக்கு மூணு மூலப்பொருட்கள் தான் தேவைப்படுது. ஒன்று இஞ்சி, அடுத்தது சோம்பு, அடுத்தது கிராம்பு. இஞ்சிலையும் சோம்புலேயும் நம்மளுடைய உடலில் ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். இதனால் நம்மளுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாது. மேலும் கிராம்பை சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம், வாசனைக்காகவும் சுவைக்காகவும் பயன்படுத்துவோம். ஆனால் கிராம்போட முக்கியமான யூஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடல் எடையை அதிக அளவில் கம்மி பண்ணோம். நீங்கள் அப்படியே எடுக்கிறதுனால உங்களுக்கு உடல் எடை கம்மியாகாது. இது எப்படி பயன்படுத்தணுமோ அந்த முறையில் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை அதிக அளவில் கம்மியாகும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல ஒரு இரண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து எட்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சிட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் இரண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றியதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இந்த இஞ்சியை தோல் சீவி அந்த தண்ணியில் போட்டுருங்க. அடுத்ததாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த இரண்டு பொருட்களையும் நாம் அதில் போட்டுக்கலாம். அதிகமாக உடல் எடை கம்மியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இரண்டு பொருட்கள் கூட கொள்ளையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி அதில் போடலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இரண்டு கிளாஸ் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா மூணு நிமிஷம் அந்த பேன்லேயே அந்த தண்ணி இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியில் நீங்கள் கடைசியாக சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரையை கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை பத்து நாட்களில் அதிக அளவில் குறைஞ்சிருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.